உயிரை குடிக்கும் மர்ம தேசம் mathikettan solai. Mathikettan solai அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுல kodaikanal இல் உள்ளது. சுற்றி வந்து பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சமே இருக்காது. மரங்கள்ல ரொம்ப டென்சிங்கா இருக்கும். செடிகள்ல இருந்தும் மரங்கள்ல இருந்தும் காய்ந்து உதிர்கின்ற அந்த இலைகள் கிட்டத்தட்ட 6 அங்குலம் வரை தரையின் மேல இருக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க. mathikettan solaiக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது கிறுக்கு காடு. இது வரைக்கும் 12 பேர் வந்து போனவங்க திரும்பி வரவே இல்லை, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரிட்டிஷார் வந்து 1864ல பயங்கர வெயிலா இருக்கும் பொழுது தங்கள் நாட்டுடைய தட்பவெட்ப நிலைக்கு எதிராக இந்தியா இருக்கும் பொழுது கூலிங்கான இடமா தேடும்போது கோடை ஸ்தலமா kodaikanal அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதிலிருந்து பிரிட்டிஷாரோட ஃபேவரட் கூலிங் இடமா கோடை ஸ்தலமா kodaikanal மாறினுச்சு. கிராமத்துல உள்ளவங்க, kodaikanal சுற்றி உள்ள காட்டுவாசி கிராமத்துல உள்ளவங்க மதியை கெடுக்கிற ஒரு செடி அதுல உள்ளது, அந்த மதிகெட்டான் சேலையில் உள்ளது. அதன் காரணமா வந்து மதியை வந்து அது கெடுக்குது அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. ஆனா இந்த விஷயத்த வந்து எக்ஸ்பர்ட் வந்து மறுக்கிறாங்க. மேலும் அதுல இருக்கிற ஆதிவாசிங்க என்ன சொல்றாங்க, போகர் உருவாக்குன முருகன் சிலை அதுல இருக்கு, அதை போய் யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து இந்த கதையை வந்து கட்டி விடுறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. பிரிட்டிஷாரும் இந்த சோலை யாரும் அழிக்க கூடாது அப்படின்னு நினைச்சதுனால இவங்க கதையை புனைவுபடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்கள் முருகன் சிலையை நிறுவி பின்பு மதியை கெடுக்கக்கூடிய விதைகளை தூவிவிட்டு சென்றார்கள். அதன் காரணமா அந்த விதைகள் வளர்ந்து காடாகி சூரிய ஒளி வர முடியாத அளவுக்கு காடாக மாறுகிறது. அதன் காரணமா தான் வந்து அந்த mathikettan solai உருவானது அப்படின்னு சொல்றாங்க. mathikettan solaiயில ஒரு மர்மமான ஒரு மரம் உள்ளது. அந்த மரத்திலிருந்து பூக்கள் கொட்டுகின்றன. இந்த காட்டிற்குள் செல்லும் நபர் அந்த பூக்களை மிதித்தால் அதிலிருந்து பரவக்கூடிய வாசம் மதியை கெடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. வெறும் பித்து பிடித்த மாதிரி மாறிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பித்து பிடித்த மாதிரி மாறி அங்கு இங்கு அலைந்து கடைசியில வந்து உயிரை விட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. காட்டுல வந்து அன்னம் பூ நாகம் அப்படிங்கிற ஒரு ஃபிளவர் இருக்கு. அது காடு முழுவதும் பரவி அதுல இருந்து வரக்கூடிய வாசனை தான் வந்து பாத்தீங்கன்னா காடு முழுவதும் பரவி இருக்கு. அதுதான் வந்து மனதை வந்து கெடுக்குது, பித்து பிடித்த மாதிரி மனநிலைய மாத்துது அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்கள் உருவாக்கிய திகைப்பூண்டு என்னும் மூலிகை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த செடியை மிதிக்கும் பொழுது திகைப்பு அடைய வைக்குது. அது உடலை தொட்டால் அறிவை அழிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல செந்தட்டி எனும் தோல் அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய செடிகள் அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏறத்தாழ 250 வகையான தாவரங்கள் வகைகள் உள்ளன. 42 வகை தாவரங்கள் சிறந்த மருத்துவ குணங்கள் கொண்டதாக இருக்கின்றன. செற்றல், அழுகண்ணி, காட்டு செண்பகம், கம்பளி வெட்டி, சோலை அரளி போன்ற 5 வகை தாவரங்கள் உள்ளன. உலகிலேயே விலையுயர்ந்த ஆர்கிட் மலர்கள் காணப்படுகின்றன. Mosses, lichens, orchids, சப்ரோஃபைல், vaccinium, wild black plum, Jamuna போன்ற மூலிகை செடிகள் உள்ளன. புதிய வகை மிளகுகள் இங்கு கிடைப்பதை அறிந்து விவசாயத்துக்கு ஆராய்ச்சி செய்கிற மருத்துவர்கள் வருகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்கின்றனர். ஆராய்ச்சியாளர்கள் வருகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. நம் மலைவாழ் மக்கள் நவபாசன சிலை உள்ளது. அந்த சிலையிலிருந்து நேரா நீங்க பழனிக்கு போறதுக்கான ரகசிய வழியும் சுரங்க வழியும் இருக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க. இது மலைவாழ் மக்களுடைய அசைக்க முடிய நம்பிக்கையா இருக்கு. 1897ல் திருவாங்கூர் அரசுகள் இதை அருங்காட்சியமா அறிவிக்குது. மேலும் மக்கள் வந்து இது உலர செல்ல அனுமதி இல்லாம அறிவிக்கிறாங்க. mathikettan solaiயில மழைக்காடுகள் டென்ஸ் அதிகமா இருக்கிறதுனால சன்லைட் வந்து உள்ளார வர்றதில்ல. அதன் காரணமா ஒரு போறவங்க ஒரு மதிமயங்கிய நிலைமைக்கு மாறுறாங்க. ஒரு சத்தமில்லாத அமைதியான நிலைமை காட்டுல காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது பயங்கரமா திகிலூட்டுது அப்படின்னு சொல்றாங்க. சுத்தமா சன்லைட்டே இருக்கிறது இல்ல, ஒரே சகதியா இருக்கு, ஒரே அமைதியா இருக்கு. இந்த காரணங்களால உள்ளார போறவங்க திரும்பி வரவதே இல்லை அப்படின்னு சொல்லி மலைவாழ் மக்கள் சொல்றாங்க. உலகிலேயே ரொம்ப மர்மமான காடு பிரேசிலுக்கு அடுத்து mathikettan solai அப்படின்னு சொல்றாங்க. இந்த காடு 115 ஹெக்டேர் பரப்பளவு சதுர அளவுல அமைந்திருக்கு. மலைகளின் இளவரசி 7000 அடி உயரத்தில் kodaikanal இல் இருக்கு. kodaikanal ல பாத்தீங்கன்னா பிரையண்ட் பூங்கா, ரோஸ் கார்டன், கோக்கர்ஸ் வாக், குணா குகை சுற்றுலா தலங்கள் உள்ளன. பேஜர் ஏரி மோயர் பாயிண்ட்ஸ்ல இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கு காய்ந்து உதிரக்கூடிய செடிகள் வந்து 6 அடி தூரத்துக்கு இருக்கு. சோ தரையிலிருந்து 6 அடி தூரத்துக்கு வெறும் செடி கொடிகள் இருக்கிறதுனால புதைக்குழிகள் ஆட்டோமேட்டிக்கா உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனால போறவங்க அந்த புதைக்குழியில மாட்டிக்கிட்டு இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பேரிஜம் லேக் பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆசியாவிலே மிகப்பெரிய நன்னீர் ஏரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நன்னீர் ஏரி வைகை நதியை போய் கலந்து செல்கிறது. பெரியகுளம் மக்கள் இந்த நதியை பயன்படுத்துறாங்க. மேலும் இந்த நதியை கடவுளா அவங்க மதிக்கின்றாங்க. சுமார் 24 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ஏரி மக்களுக்கு பல நன்மைகளை செய்கிறது. மதிகெட்டான் சோலையில இன்னொரு பிரமிக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, சிறிய சிறிய ஆறுகள் வந்து திடீர்னு மதிகெட்டான் சோலையில உள்ளார போறப்போ தென்படும். மேலும் திடீர்னு அந்த வழியை மாத்தி ஆப்போசிட் சைட்ல அந்த ஆறு ஓடுதா சொல்றாங்க. அதாவது நீங்க போறப்போ ஒரு சைட்ல ஓடுற ஆறு நீங்க திரும்பி வரப்போ அடையாளமா வைக்கும்போது அது ஆப்போசிட்ல ஓடும். ஸோ உங்களால வந்து திசையை கண்டுபிடிக்காம நீங்க வந்து குழம்பி போயிடுவீங்க. இதனாலே நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுவரை mathikettan solai போனவங்க எண்ணிக்கை, பலி எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 12 என தெரிஞ்சிருக்கு. இன்னும் தெரியாம எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்னு தெரியல. மதி கெட்டவங்க தான் இந்த சோலைக்குள்ள போறதுனால இது மதி கெட்ட. ஸோ உயிரை குடிக்கும் இந்த மர்ம தேசத்தை பத்தி பார்த்தோம். அடுத்த பதிவுல உங்களுக்கு பிடிச்ச அருமையான தகவலை கொண்ட நெக்ஸ்ட் பிளேஸை பார்ப்போம். Thank you. MindLaugh subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.